வணக்கம் அன்பு நேயர்களே, இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கண்ணன் டிக்கெட் ஏஜென்சியின் வீடியோ. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரயில் டிக்கெட் முன்பதிவு. இன்னையிலிருந்து புதிய ரூல்ஸ் போட்டிருக்காங்க, அதை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுப்போம். இன்று அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் IRCTC இணையதளம் அல்லது செயலி மூலம் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்வதற்கு ஆதார் கட்டாயம் என இந்திய ரயில்வே அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதாவது ரயில் டிக்கெட் முன்பதிவில் செயல்பாட்டில் சில முக்கிய மாற்றங்கள் வர உள்ளன. அதை குறித்து இப்பொழுது பார்க்கலாம். முன்பதிவு திறந்த பதினைந்து நிமிடங்களுக்குள் ஆதார் இணைக்கப்பட்ட IRCTC கணக்குகளை கொண்ட பயணிகள் மட்டுமே IRCTC வலைதளம் அல்லது செயலிகள் மூலம் டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியும். குறிப்பாக ரயில் டிக்கெட்டுகளை மொத்தமாக வாங்கி அதிக விலைக்கு விற்கும் இடைத்தரகர்களை தடுக்க இந்த புதிய விதிகள் கொண்டு வரப்பட்டுள்ளன. சமீபத்தில் வெளியிடப்பட்ட ரயில்வே சுற்றறிக்கையில் ரயில் டிக்கெட் முன்பதிவின் போது நன்மைகள் அனைவரையும் சென்றடைய வேண்டும், இதை மற்றவர்கள் தவறாக பயன்படுத்தாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் போன்ற கருத்துக்களை கொண்டு இந்த புதிய விதிகள் கொண்டு வரப்பட்டுள்ளன. எனவே ஆதார் அங்கீகாரம் பெற்ற பயனாளர்கள் மட்டுமே முதல் பதினைந்து நிமிடங்களுக்கு பொது முன்பதிவு டிக்கெட்டுகளை ஆன்லைனில் முன்பதிவு செய்ய முடியும். பின்பு இந்த விதிகள் தட்கல் முன்பதிவுகளுக்கு ஏற்கனவே உள்ள கட்டுப்பாட்டுகள் போலவே அமைந்துள்ளது. அக்டோபர் ஒன்று முதல் இணைக்கப்பட்ட ஆதார் அக்கவுண்டில் IRCTC மட்டுமே முதல் பதினைந்து நிமிடங்களுக்கு பொது முன்பதிவு டிக்கெட்டுகளை ஆன் ஆன்லைனில் முன்பதிவு செய்ய முடியும். உதாரணமாக காலை எட்டு மணிக்கு திறந்தால் ஆதார் அங்கீகரிக்கப்பட்ட பயனாளர்கள் மட்டுமே காலை எட்டு மணி முதல் எட்டே கால் மணி வரை முன்பதிவு செய்ய முடியும். அந்த பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகு IRCTC கணக்கு உள்ள எவரும் வழக்கம் போல் முன்பதிவு செய்யலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் நேரடி கவுண்டர்களில் டிக்கெட் முன்பதிவுகளில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. அதாவது ஆதார் இல்லாமல் ரயில்வே கவுண்டர்களில் டிக்கெட்களை முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆதாரை IRCTC கணக்குடன் இணைப்பது எப்படி பார்க்கலாம் வாங்க. IRCTC வலைதளம் அல்லது செயலியில் நுழையவும். அடுத்து my profile பகுதிக்கு செல்லவும். அதன் பின்னர் ஆதார் அங்கீகாரம் என்பதை கிளிக் செய்யவும். அப்போது உங்கள் பன்னெண்டு இலக்க ஆதார் எண்ணை உள்ளிடவும். உங்கள் ஆதார் எண்ணில் பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை அதில் உள்ளீடு செய்யவும். உங்கள் IRCTC கணக்கு விவரங்கள், பெயர், மொபைல் எண் போன்றவை ஆதாருடன் பொருந்துகின்றன என்பதை பார்த்து உறுதிப்படுத்திக் கொள்ளவும். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி. தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: கண்ணன் டிக்கெட் ஏஜென்சி, பதினைந்து, முதல் தளம், ஜோதி நகர், நூத்தஞ்சேரி மெயின் ரோடு, மாடம்பாக்கம், சென்னை ஆறு லட்சத்து நூற்று இருபத்தாறு. தொலைபேசி எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு இரண்டு மூன்று எட்டு ஐந்து.